உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது மன்மத வருடம் Tamil புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதில் ரிஷபராசி நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. ரிஷபராசி நேயர்களே, இந்த சித்திரை மன்மத ஆண்டு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியது. பாக்கியத்தில் சந்திரன் உள்ளதால் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து உதவிகள் தேடி வரும். சொத்துக்கள் வாங்க சாதகமான ஆண்டு இது. சுகாதிபதி சூரியன் உச்சம் பெற்று 12ஆம் இடத்தில் மறைந்தாலும் தன் பார்வையால் 2ஆம் இடத்தை பார்ப்பதால் கடன் தொல்லை தீரும். பஞ்சமத்தில் ராகு இருப்பதால் குலதெய்வ அருளால் பிணிகள் வழக்குகள் இருந்தாலும் தீர்ந்துவிடும். வெளிநாட்டு போக யோகம் வரும். 7ஆம் இடத்தில் சனி இருப்பதால் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனை வந்தாலும் அங்காரகன் பார்வையால் தீரும். லாபத்தில் கேது உள்ளார். உயர்வு வரும். தேவையில்லா செலவுகள் குறைக்க வேண்டும். 12ஆம் இடத்தில் தன பஞ்சமாதிபதி இருக்கிறார். வீடு ஆடம்பரம் கூடாது. பொதுவாக இவ்வாண்டு சாதகம் அதிகம், பாதகம் குறைவு. உங்கள் ராசிக்கான பரிகாரம்: செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் வணங்கி வாருங்கள். செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு நிற மலர்களை அணிவியுங்கள். குல தெய்வத்தை தினமும் மனதளவில் வணங்கி வாருங்கள். இறைவனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளங்களும் பெருகட்டும். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களும் மற்றும் பரிகாரங்களையும் பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். அனைவருக்கும் என் இனிய Tamil புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.